இங்கே ஒரு பொண்ணு புலம்பிட்டே வந்துட்டு இருக்கா. எல்லாம் அவனால தான், அவன் மட்டும் வராமல் இருந்ததானா இந்த பிரச்சனையே எனக்கு வந்திருக்காது அப்படின்ற மாதிரி புலம்பிட்டு இருக்கா. எகுத்த மாதிரி ஹீரோ குழந்தைய வச்சு நின்றுட்டு இருக்கான். உடனே ஹீரோயினி நீயா அப்படின்ற மாதிரி கேட்குறா. ஹீரோவும் நீயா அப்படின்ற மாதிரி கேட்குறா. ஹீரோயினி அதை தாண்டா நானும் கேட்குறேன், நீயா அப்படின்னு சொல்கிறா. ஹீரோவோ நான் பண்ண வேலைக்காக நீ thanks சொல்லணும்னு அவசியம் இல்லை, பரவாயில்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். ஹீரோயினியும் ஆமாம் நீ பண்ண வேலைக்கு உனக்கு thanks வேற, ஏற்கனவே அவனுங்களுக்காக நான் காசு கொடுக்கணும், நீ அவனுங்களை அடிச்சு போட்ட, இப்போ ஹாஸ்பிட்டல் பில்லும் சேர்த்து நான் தான் கட்ட வேண்டியதாக இருக்குது, எல்லாம் உன்னால தான் அப்படின்னு சொல்லிட்டு பையனை இந்த பக்கம் பிடிச்சி இழுக்கிறா. உடனே ஹீரோவோ அவன் பக்கம் அந்த குழந்தைய பிடிச்சி இழுக்கிறான். ஹீரோயினிக்கு என்னடா இது, என் குழந்தைய நான் பிடிக்க கூடாது அப்படின்ற மாதிரி கேட்குறா. ஹீரோவோ இது கியூஐ ஃபேமிலியோட குழந்தை, எங்களோட ரத்தம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். உடனே ஹீரோயினியோ கியூஐ ஃபேமிலியா, அது எவ்வளோ பெரிய குடும்பம், அந்த குடும்பத்துலேருந்து இந்த குழந்தைய எப்படா விட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறா. உடனே அந்த குட்டி பையனோ இவங்க தான் என்னோட அம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஹீரோவோ ஆமாம் நாங்கள் திரும்ப வந்துட்டோம், இந்த குழந்தையோட கஸ்டடியை சீக்கிரமாகவே நான் வாங்கிடுவேன் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கான். ஹீரோவோட அசிஸ்டன்ட் வந்து வேலையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது பாஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஹீரோயினி கிட்ட அந்த ஃபைலை காமிக்க சொல்கிறான். ஹீரோயினியும் அதை வாங்கி பார்த்துட்டு ஒரு நிமிஷம் உறைஞ்சு போய் நிற்கிறா. என்னை சுற்றி என்னடா நடக்குறீங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. ஹீரோவும் இந்த குழந்தைய கஸ்டடியில் எடுக்கிறதுக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய தூக்கிட்டு கிளம்பிடுறான். இந்த வீடியோட ஃபுல் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்க.